Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன லாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pallavaram Friday Market தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா, நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம். ஏன்னா செடியெலாம் வாங்குகிற ஐடியாவில் வந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் செடிங்கள்லாம் வாங்கலாம் நம்மளோட டெரஸ் கார்டனிங்க்காக அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்துட்டோம். கரெக்டாகவே நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா ஒரு 9 மணி போல் வந்திருக்கோம். சரியான வெயில் இன்றைக்கி. ஆனால் இப்போ தான் வந்து நிறைய இடத்துல வந்து கடைங்கள்லாம் வந்துட்டு இறக்கிட்டுருக்காங்க. இப்போ தான் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நிறைய வுட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு இந்த வாட்டி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்னலாம் இன்றைக்கி இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு அப்படின்றத காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு எது எடுத்தாலும் 100 ருபீஸ் அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான இந்த எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. ஒரு கடையில் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரிம்மர் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருந்துச்சு இந்த கடை இன்னைக்கு இந்த வாட்டி. அப்புறம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 100 ருபீஸ், சாரீஸ்லாம் எது எடுத்தாலும் 100 ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் போல் சில கடைகள் வந்து இந்த பர்ஃப்யூம்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சில பாத்திரங்கள், பேக்குங்க அந்த மாதிரி கடைகளும் இருந்துச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இப்போ தான் கடையெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9:30 கிட்ட ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வுட் ஐட்டம்ஸும் நிறைய வந்து இறக்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுருந்தாங்க. இதெல்லாம் ஒயர்ஸு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அது டிவி ஸ்டாண்டு, சும்மா டேபிள் மாதிரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பூஜை அறை வைக்கிற மாதிரி அந்த உட்டன் பாக்ஸு அதெல்லாமும் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஏசி, அப்புறம் வாஷிங் மிஷின் அதெல்லாமும் வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே யூஸ்டு ஐட்டம் தான், செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் தான். அப்புறம் இந்த வுட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் வுட்டில் நல்லா ஃபினிஷிங்கும் நல்லா தான் இருந்துச்சு. பீரோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சோஃபா வந்து நம்மளுக்கு எப்பயும் போல் சோஃபாஸும் இருந்துச்சு, செட்டாகவும் இருந்துச்சு, சிங்கிள் பீஸாகவும் வச்சுருந்தாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபாஸ் நிறைய இருந்துச்சு, பெட்டுமே இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கு லைக் யூஸ்ட் பண்ணது ரீஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்குது. சேர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆஃபீஸ் சேர்ஸ்லாம் இருந்துச்சு. கம்ப்யூட்டர் டேபிள்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டும் போயிட்டுருந்தாங்க. நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா மார்னிங் டைமில் போனால் அந்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டிராஃபிக் இருக்காது. இந்த இடத்துல வந்து ரொம்ப டிராஃபிக் இருக்காது. ஆனால் இந்த ஹுட் ஐட்டம்ஸ், சோஃபா ஐட்டம்லாம் வாங்குறவங்களாம் மோஸ்ட்டாக மார்னிங்கில் வருவாங்க.
நிறைய உட்டன் சோஃபாஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நல்லா ஒர்க்லாம் வந்துட்டு நீட்டாக புதுசு புதுசு போலவே இருந்துச்சு. நியூ ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வால் கிளாக்லாம் வந்துட்டு 270, 250 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு நல்லா வால் கிளாக். அப்புறம் அது பக்கத்தில் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு தேவைப்படுற எலக்ட்ரிக் ஃபேன், ஒரு இந்த கிரைண்டரிங் இது அந்த மாதிரி. அப்புறம் இந்த ஃபிஷ் ஷாப்பில் வந்துட்டு ஃபிஷ்ஷெலாம் வந்துட்டு அவங்களே, நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவங்களே வந்து அரேஞ்ச்லாம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிராஸ் ஷாப்பு. எல்லாமே வந்துட்டு அந்த காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம வாங்கிட்டு மேபி க்ளீன் பண்ண நல்லா இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ஓல்ட் டைம் அந்த மாதிரி ஆன்டிக் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க, இது அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ண டிவி, இது இப்படி தான் இருக்கும் டிவிலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக ஆரம்பிச்சிருக்கேன். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா இரும்பு கடாய், குழி பணியாரம், தோசைக்கல், அப்புறம் கடாய்ங்க இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் எல்லாமே நிறைய இந்த இரும்பு ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான ஸ்கூல் பேக்ஸ், ஹேண்ட் பேக் அதெல்லாம் இருந்துச்சு இந்த கடையில். செப்பல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 200 அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. மெயினாக வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள் வச்சுருந்தாங்க. சரி, நானும் பார்த்தேன். ஒரு செட் வந்து 150 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது கிட்ட வந்து பார்க்கும்போது எனக்கு என்னமோ அது வந்து அந்தளவுக்கு வந்து ஷைனிங் இருக்க மாதிரி தெரியல. ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ்னால எப்பயுமே வந்து ஷைனிங் இருந்தால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இல்லையா? ஆனால் இந்த பேங்கிள்ஸ் கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பட் ஆனால் 150 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நல்லா தான் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ், ஷோகேஸ் பீஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. தோரணம் அதெல்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இந்த இடத்துல வந்துட்டு குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த பின்ட்ரெஸ்ட்டு அந்த இதுலலாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் அழகாக வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே இந்த வாட்டர் பாட்டில் கேட்டிருந்தோம், 250 ருபீஸ் சொன்னாங்க. இந்த கடையிலையும் வந்துட்டு அருவாமனை, அதுக்கப்புறம் வந்துட்டு தோசைக்கல், அந்த மாதிரி இரும்பு பாத்திரம்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டபரா செட்டு, பிரியாணிக்கு நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி டபரா செட்டெல்லாம் வந்து லிட்டோடு வச்சுருந்தாங்க. இட்லி பாத்திரம் எல்லாமே அலுமினியம் அண்ட் ஸ்டீல் ரெண்டுமே இருந்துச்சு. அண்ட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செராமிக் பீங்கா ஐட்டம், கிளாஸ்வேர்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே அழகாக இருந்துச்சு. செட் ஆஃப் 6 பீசஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான முறம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பக்கெட்டு, தொட்டிகள், அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு பிளாஸ்டிக்லேயே தொட்டியும் இருந்துச்சு, ஃப்ளவர் பாட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். அண்ட் பக்கெட்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த பிளாக் தொட்டி ஒரு ரெண்டு வாங்கினோம் நாங்கள். அண்ட் அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி குஷன் வந்து வச்சுருந்தாங்க. நல்லா நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு நிறைய வந்து ரெண்டு எடுத்தால் வந்து 250, ஒன்று வந்து 250, ரெண்டு எடுத்தால் 500 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பிளாசோ பேண்ட் எல்லாமே நம்மளுக்கு நைட் வியர்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ பலாப்பழம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு சீசனுக்கு. நிறைய உட்டு இங்கே வந்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் அண்ட் சிராமிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்படியே ஒரு கிளான்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன கடை எப்பயும் போல் யூஸ்வலான கடை தான் இருந்துச்சு. சில இடத்துல மட்டும்தான் வந்துட்டு ஒன்று ரெண்டு இடத்துல தான் வந்துட்டு புதுசு புதுசான ஐட்டம்ஸ்லாம் வந்துச்சு. எப்பயும் போல் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் மண் பாத்திரங்கள் வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இந்த வாட்டி. கடாயெல்லாம் வந்து இப்போ மண் கடாயில் வந்துட்டு கைப்பிடி வந்து ஸ்டீலில் இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இந்த ஜாடிகள்லாம் பார்க்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ப்ளூ கலர்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ ஆர்கனைஸ்டு கிச்சன் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, லைக் ரொம்ப ஒரு தீமில் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பார்த்தா வாங்கலாம் கண்டிப்பாக. நல்லா நிறைய ஜாடிகள் வந்துட்டு அந்த ஒரே பேட்டர்ன் அண்ட் கலர்ஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. மண் பாத்திரங்கள் வந்துட்டு இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுலேயே வந்து அதான் சொன்ன மாதிரி நான் ஹேண்டில் வந்துட்டு இரும்பில் வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் ஷூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கட் ஷூஸ் அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து நிறைய வந்துருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பீஸ் கருவாடெலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால தான் சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. வாழை கருவாடு எல்லாமே இருந்துச்சு. நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் உள்ளே வந்து இதுக்கு வந்துட்டோம், செடி இருக்க இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம மெயினாக வந்ததே அதுக்கு தான். ஏன்னா மார்னிங்கில் வந்தால் தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து செடிகள் வந்து பார்த்து நல்லா வாங்க முடியும். கொஞ்சம் லேட்டாக போயிட்டோன்னா மோஸ்ட் ஆஃப் the இது வந்து விற்று போயிடுது. அப்போ வந்துட்டு விற்காமல் இருக்க ஒன்று ரெண்டு தான் இருக்கும்போது நம்மளுக்கு அது வாங்கிட்டு வந்து வச்சாலும் சில செடிகள் வருது, சில செடிகள் வர மாட்டேங்குது. ஸோ காலையிலே போனால், இப்போ செடி வாங்குற ஐடியா இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் காலையில் போகிறது தான் வந்து பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா காலையில் தான் ஃப்ரெஷ்ஷாக அவங்க வந்து இறக்கி வைப்பாங்க. வைக்கும்போது நம்ம போய் பார்த்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா அந்த ஒன் டே ஃபுல்லாக நம்ம மதியானம் போல் போகணுமோ இல்லை சாயங்காலம் போல் போனோம்னா அந்த ஒன் டே ஃபுல்லாக அது அந்த வெயிலே இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே அந்த செடியும் வாடியும் போயிடும். அது இல்லாமல் நிறைய விற்றும் போயிடும். ஸோ ஒன்று ரெண்டு விற்காததான் இருக்கும் கடைசியில், நம்ம அதை தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் செடி வாங்குற பிளான் இருக்குன்னா நீங்கள் மார்னிங்கே போயிடுங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் செடியில் இந்த வாட்டி வந்துருந்துச்சு. இந்த கொத்து கொத்தாக பூக்கிற மாதிரி ரோஸ் செடி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பெரிய பெரிய ரோஸ்லாம் இருக்க மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கேட்டால் 80 ரூபா சொன்னாங்க. ஒரு செடி 80 ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங்னா இந்த ரேட்டு, சப்போஸ் அப்படி நீங்கள் ஈவினிங்கில் போகிறீங்க அப்படின்னா அது வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகும், 50 ரூபா இல்லை 60 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் ஈவினிங்கில் வந்து எல்லாமே இருக்கும்னு சொல்ல முடியாது, முக்கால்வாசி வந்து விற்று போயிடும் மார்னிங்கே. ஈவினிங்கில் வந்து 1 2 இருந்தால் நம்மளுக்கு கிடைச்சா அது லக்கு, அந்த மாதிரி தான். ஆனால் நிறைய வந்து அவங்க இந்த வாட்டி வந்து நாங்கள் இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து மார்னிங் போயிருந்தோங்க. நிறைய செடிங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாங்க. நாங்கள் எப்பவுமே மோஸ்ட்டாக ஆஃப்டர்நூன் ஈவினிங் போல் போவோம். ஆனால் அப்போல்லாம் வந்து எங்கள் நாங்கள் பார்க்கும்போது 1 2 ரோஸ்லலாம் 1 2 அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது மார்னிங் போன உடனே நாங்கள் பார்க்கும்போது நிறைய இருந்துச்சு கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. நாங்கள் எங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்தோம். நிறைய இன்டோர் பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் இந்த குரோட்டான்ஸ் அந்த மாதிரி செடிகள்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த ரெட் இது வந்து இலை வந்துட்டு பிங்க் கலரில் மாறும் இல்லையா, அந்த மாதிரி செடி இதெல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூலேயே வந்து கலர் டிஃப்ரென்ஸ் இருக்க மாதிரி வச்சுருந்தாங்க. குட்டி செடி பெரிய செடி அப்படிலாம் வச்சுருந்தாங்க. ரோஸ்மெரிஸ் இருந்துச்சு, வாழைக்கன்று வச்சுருந்தாங்க. நாங்கள் ஈவினிங் டைமில் போகும்போது வாழைக்கன்று பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். மார்னிங் போனது ரோஸ்மெரி செடிலாம் வச்சுருந்தாங்க. லாஸ்ட் டைம் இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தேன், நல்லா வந்துச்சு ரோஸ்மெரி செடி. இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மரம் மாதிரி வளர்கிற பூச்செடி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா தொட்டிகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை இது. இங்கே ரோஸ்மெரிஸ் இருந்துச்சு. அப்புறம் நிறைய வந்து கனகாமரம் செடியெலாம் வந்துட்டு 2-3 கலர்ஸில் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்டேயே வந்துட்டு உரமும் வச்சுருக்காங்க, மண்ணுக்கு ஏற்ற உரமும் வச்சுருக்காங்க. அண்ட் மேரிகோல்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ கலர் ஆரஞ்சு கலர் மேரிகோல்ட்லாம் வச்சுருந்தாங்க. ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, ஒயிட்டு பிங்க்கு ஆரஞ்சு அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. மாங்காய் மரம் இது வச்சுருந்தாங்க, கன்று வச்சுருந்தாங்க. நிறைய ரோஸ் செடிஸ் தான் ஆனால் பார்க்கும்போது அவங்ககிட்டயே தொட்டிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டெய்ஸிஸ் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இவங்ககிட்டயும் மேரிகோல்டு இருந்துச்சு. 5 மணி பூ வச்சுருந்தாங்க. 5 மணி பூவில் வந்து லைக் அந்த மெஜந்தா பிங்க் கலரில் இருந்துச்சு. இந்த டெய்ஸி கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வயலட் கலர், லைட் பர்பிள் கலரில் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் சாமந்தி வந்து நிறைய வச்சுருந்தாங்க. சாமந்தி வந்துட்டு எல்லோ சாமந்தி, ஒயிட் சாமந்தி, அப்புறம் அதுலேயும் வந்துட்டு ஒரு மாதிரி பர்பிள் கலர் சாமந்தி வச்சுருந்தாங்க. இது அவங்க கடையிலேயே வந்து ரோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கேயே வந்து சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா வாங்கிட்டு போகும்போது ஒரு கலரில் இருக்குது, அது அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வச்சு பூக்கும்போது ஒரு கலர் மாறுது அப்படின்ற மாதிரி. அது கொஞ்சம் நம்ம பார்த்து தான் வாங்கணும். ஆக்சுவலி நாங்களும் இப்போ தான் லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு எல்லோ கலரும் ஆரஞ்சு கலருன்ற மாதிரி வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அது பூக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம பிங்க் கலரில் பூத்துச்சு. ஆசையாக நம்ம ஒரு கலரில் வாங்கிட்டு வரோம், ஆனால் வீட்டில் வைக்கும்போது அது வேறு கலரில் பூக்குது. அது ஏன் கேட்டோம் நாங்கள், அது அவங்களுக்கே தெரியும் இல்லைன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அங்கே நிறைய பேர் அதே மாதிரி நிறைய பேர் அங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வாங்கிட்டு போகும்போது ஒரு கலரில் இருக்குது, ஆனால் வச்சு அதுக்கப்புறம் பூத்து வர்றது வந்து ஒரு கலரில் வருது அப்படின்ட்டு. அதை கொஞ்சம் நம்ம பார்த்து தான் வாங்கணும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமந்தி வச்சுருந்தாங்க. ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. Yellow rose, orange colour rose, white rose எல்லாமே பூத்து இருந்துச்சு. இதுக்குள்ளே போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஃப்ளவர் எக்ஸிபிஷனுக்குள்ளே போன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ பூத்து நல்லா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக க்ரீனாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். கலர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இங்கே பார்க்கும்போது நல்லா டார்க்காக தான் இருக்குது, ஆனால் வீட்டில் வச்சாதான் அது ஏன் அந்த கலர் மாறுதுன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் டிப்ஸ் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்கக்கிட்ட தான் நாங்கள் எப்பயுமே வந்து உரம் வாங்குவோம். இவங்கக்கிட்ட எல்லா உரமும் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எலும்பு ஒட்டி இலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதைகளும் இருக்கும். ஒரு விதை பேக்கெட் வந்து 20 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கக்கிட்டே தொட்டிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் உரம் வாங்குறீங்கன்னா நீங்கள் இந்த கடையை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாகவே குரோட்டன்ஸ் செடி தான் வச்சுருந்தாங்க. Indoor plants and outdoor plant, ஆக்சிஜனுக்கு தேவையான பிளான்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்கள். அது பக்கத்து கடையிலே வந்துட்டு வந்து உரமும் வச்சுருக்காங்க. உரம், கொக்கோபெட்டு, மண் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் புதுசாக டெரஸ் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. இது சாமந்திலே வந்து 3 கலர் வச்சுருந்தாங்க. சங்கு பூலாம் இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்கள்.
இதெல்லாம் 5 மணி பூ. இங்கே வந்து கோஸும் வச்சுருந்தாங்க. கோஸு அப்புறம் காலிஃப்ளவர் செடிலாம் வச்சுருந்தாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து அப்படியே நட்டு வீட்டில் வச்சா போதும் அந்த மாதிரி. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஆஃப் க்ரோத்தில் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை வீட்டில் வச்சா போதும் அந்த மாதிரி. இதை காட்டுறேன் பாருங்கள், கோஸு அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சாமந்தி தான் நிறைய சாமந்தி இருந்துச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாற்று மாதிரி வச்சுருந்தாங்க. தொட்டில் இல்லாமல் வெறும் இது மாதிரி நம்மளுக்கு வேரோடு செடி மட்டும் இருந்துச்சு. அதில் 40 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. நாங்கள் இவங்ககிட்ட தான் எப்பவுமே வந்து கத்திரிக்காய் நாற்று வாங்கிட்டு போவோம். நல்லா வரும் கத்திரிக்காய். ஸோ நாங்கள் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.